வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஜனநாயகம், இந்தியாவினுடைய பலமே ஜனநாயகம் தான். அன்று முதல் இன்று வரை இந்தியாவை அசைக்க முடியாத சக்தியாக இருப்பதற்கு மூல காரணம், முக்கிய காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் அவர் எழுதிய அந்த சட்டங்களும் ஜனநாயகமும் டெமோக்ரஸியும் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாகவும் பலமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம எவ்வளோ நாட்டில் பார்க்குறோம், அதிபர் ஆட்சி, அப்புறமா பார்த்தீங்கன்னா தீவிரவாதிங்க ஆட்சி வந்துடும். பாகிஸ்தான்லலாம் அப்படி தான், கொஞ்ச நாள் இராணுவ ஆட்சி வரும், திடீர்னு வந்து தீவிரவாதிங்க கூட திடீர்னு ரூல் பண்ணுவாங்க. அப்புறம் ஜனநாயகம் பல வருஷங்கள் ஆகும் திரும்பவும் வர்றதுக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் நடக்குதுன்னு சொன்னால், அங்கே வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய சட்டம் போல் ஒரு சட்டம் அங்கெல்லாம் இல்லை. இல்லாததுனால, வீக்காக இருக்கிறதுனால ஜனநாயகத்தை அடிக்கடி இது போன்ற இராணுவமோ, நமக்கு நமக்கு தான் எல்லா இராணுவங்கள் இருக்குது. அந்த மாதிரி எப்போனா நடந்திருக்குதா? கிடையாது. இராணுவம் வந்து கைப்பற்றிடும் நாட்டை. முஷரப்லாம் அப்படி தானே ஆட்சிக்கு வந்தார் பாகிஸ்தானில். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி நாட்டில் முதுகெலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய ஜனநாயகமும் அம்பேத்கருடைய சட்டமும் தான். இப்போது எதிர்கட்சியினரை பேசவே விடுறது கிடையாது. எவ்வளோ இந்த இந்த நாட்டில் வந்து பேசுகிறதுக்கு பிரச்சனைகள் எப் ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் இருக்குது. யூபியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, மணிப்பூர் நாசமாக போயின்னு இருக்குது. இந்த மாதிரி எங்கெல்லாம் பாஜக ஆளுகின்றதோ அங்கெல்லாம் இவங்களுக்கு ஆள தெரியாமல் மக்களை எப்படி அணுகணும், இவங்களுக்கு எப்பொழுதுமே வெறும் தேர்தலை பற்றிய கணக்கு தான். ஒரு தேர்தல் முடிஞ்சால் அடுத்த தேர்தலுக்கு என்ன செய்யணும், அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க தேர்தல் வேலைக்கு. மக்களுடைய வாழ்வு பற்றியோ, அக்கறை எந்த ஒரு சிறுதொழில் பற்றியோ, மக்கள் எப்படி வாழ்வாங்க, எப்படி பிழைப்பாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அதெல்லாம் நம்ம கொரோனா காலத்திலே பார்த்தோம். ஒரு ரூபாய் எந்த ஒரு உதவியும் செய்யாத அரசுகளை நம்ம பார்த்தோம். இருந்தாலும் கடவுள் கடவுள் பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி இப்போ பாருங்கள், அவங்களுக்கு சுத்தமாக சரக்கு போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்றது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சவே தான் இன்றைக்கி பலவீனமான ஒரு அரசில் அரசாக அவங்க இருக்கிறாங்க. அப்பவும் கூட அவங்க வந்து திருந்திய பாடு கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபாவில் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு, ராஜ்யசபானா தெரியல, எம்எல்ஏங்கெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க ஒரு ஒரு எம்பியும். மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய வியூவர்ஸில் நிறைய பேர் வந்து அரசியல் கட்டமைப்பு கூட தெரியாமல் இருக் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அதாவது பார்லிமெண்ட் லோக்சபா எலெக்ஷன்னா எம்பி எலெக்ஷன் நடக்கும், எல்லாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மலாம் போய் ஓட்டு போட்டு ஒரு ஒரு எம்பியும் தேர்ந்தெடுப்போம். அந்த அந்த எலெக்ஷன் தான் இப்போ முடிஞ்சுது. ஆனால் மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க, மாநிலங்களவை ராஜ்யசபா அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏங்க முப்பத்தி மூணு பேர் சேர்ந்து ஒரு எம்பியை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க மாநிலங்களவை உறுப்பினர். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு அவங்களே அந்த அவங்களே நியமனம் பண்ணுவாங்க அஃபிஷியல். அது போக மீதி எல்லாமே வந்து எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள். இந்த இடத்துல அறுபத்தேழு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எழுபது எழுபது ஆண்டு கால வரலாறுல இது வரைக்கும் ராஜ்யசபாவில் இந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம்னு ஒன்று கொண்டு வந்ததே கிடையாது. இப்போது வேறு வழியே இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு மெம்பர் சைன் பண்ணி யார் மேலே கொண்டு வந்துக்கிறாங்கன்னா ஜெகதீப் தன்கர், இவர் தான் வந்து துணை பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரசிடென்ட் மேலே கொண்டு வந்தால் அது ஒரு இதுவாக இருக்குமேன்னு சொல்லி வைஸ் பிரசிடென்ட் மேலே கொண்டு வந்துக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. ஏன்னு சொன்னால் எதற்காக கொண்டு வந்துக்கிறாங்கன்னா இவர் ஒரு சாரம் சார்ந்து பாஜகவுடைய ஆளுங்கட்சி போல் செயல்படுறாரு. இப்போ எப்படி இங்கே ஆர் என் ரவி எப்படி செயல்படுறாரோ அதே மாதிரி அவங்க ஆல் ஆல் இந்தியாவில் ராஜ்யசபாவில் எதிர்கட்சியினரை பேச விடுறதே கிடையாது. மோடி என்ன நினைக்கிறாரோ அதுதான் ராஜ்யசபாவில் நடக்கும். அப்போது மக்களுடைய பிரச்சனை வேறு எங்கே பேசுறது? எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கே போய் கோர்ட்லேயே போய் பேசினிக்க முடியுமா? அப்போ வந்து ராஜ்யசபா வந்து கோர்ட் ஆக்கிட்டு அங்கே ஜட்ஜை உட்கார வச்சுட்டு எல்லா அட்வொகேட்டும் உட்காந்து பேசிக்க வேண்டியது தான். இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்கள் ஒரு விஷுவை எழுப்பணும்னு சொன்னால் அங்கே வாய்ப்பு கிடைக்கிறதே கிடையாதுன்னு ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிக்களும் சேர்ந்து புலம்பின்னு இருக்கிறது நம்ம தினமும் ஊடகங்களில் பார்க்குறோம். சரி, இப்போது முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. முக்கியமான விஷயங்கள் எதுனா புதிய அந்த வேளாண் சட்டம், அதை பற்றி பேச வேண்டியது இருக்குது ராஜ்யசபாவில். அப்புறம் வந்து மணிப்பூர் குறித்து பேசணும், பேச விட மாட்டாங்க. ரயில்வேல தொடர்ச்சியான விபத்துகள் நடக்குது, ரயில்வே நிறைய விஷயங்கள், இதை குறித்தெல்லாம் பேசணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதானியுடைய ஊழலை பற்றி அமெரிக்காவில் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க. அதானி கொடுத்தா என்ன, மோடிக்கு கொடுத்தா என்ன, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அதானிக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க. அதை குறித்து அவருடைய ஊழல் பற்றி ஹிண்டன்பர்க் வந்து மிக பெரிய ஒரு விஷயம் போட்டிருக்கிறாங்க. அது வந்து அவர் பங்கு சந்தையெல்லாம் சரிஞ்சு போய் ரெண்டாவது இடத்துல இருந்தவர், உலக பணக்கார லிஸ்ட்டில் ஒன்று ரெண்டில் இருந்தவர் இருபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டார், இப்போ இருபத்தொம்போதுக்கு மேலே போயிட்டார். இவ்வளோ தாக்கத்தை உருவாக்கினாலும் மோடி வந்து அதானியை காப்பதிலேயே குறியாக இருக்கிறார். ஸோ இது குறிச்செல்லாம் வந்து பேசவே முடியல. கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் எட்டரை லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்குதுன்னு எஸ்பிஜியே சொல்லியிருக்கிறாங்க. அதை குறித்து பேச முடியல. கேட்டால் இவங்க வந்து க்ளீன் ஹேண்டு, ஊழல்வாதிகள்லாம் இவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க சிஎம்ஏ இருந்தால் கூட, சிஎம்ஆகவே இருந்தால் கூட அவங்க மேலே ஒரு பழியை போட்டு இடியை வச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ அராஜகங்களை இந்தியா முழுவதும் கட்டவிழ்த்து விட்டு ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். லேட்டஸ்ட்டாக கூட மஹுவா மொய்த்ரா அவங்க பேசும்போதே, ஒரு லேடி அவங்க பேசும்போது பிஎம் ஓடுறாரு, அவங்க கூப்பிடுறாங்க, மிஸ்டர் பிஎம் வெயிட் பண்ணுங்க, உங்கள் எதிரில் உங்ககிட்ட தான் பேசணும், உங்கள் எதிரில் தான் பேசணும்னு இருக்கேன், நில்லுங்க நில்லுங்கன்னா ஓடுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்லிமெண்ட்டில் நடக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அறுபத்தி ஏழு பேர் எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து Mamata Banerjee, C P M, C P I, Samajwadi, Aam Aadmi, D M K, Congress எல்லாம் சேர்ந்து அறுபத்தி ஏழு பேர் சைன், ஐம்பது பேர் சைன் பண்ணாலே இந்த பில் வந்து பாஸ் ஆகிடும். ஐம்பது பேர் சைன் பண்ணால் போதும், நோ கான்ஃபிடென்ட் மோஷன் சொல்லி நம்பிக்கை இல்லா தீர்மானம். அதை கொண்டு வந்து பதினாலு நாளில் அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த நம்பிக்கை தன்மையை அவங்க ப்ரூஃப் பண்ணணும். கண்டிப்பாக இதில் தோற்றுருவாங்க, எதிர்கட்சிக்கு நல்லா தெரியும், அதில் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நல்லா தெரியும். இருந்தாலும் எதற்காக இவங்க இந்த நோ கான்ஃபிடென்ட் மோஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போது நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்துட்டால் அந்த ஜெகதீப் தன்கர் வந்து அங்கே சபாநாயகராக உட்கார முடியாது. ஸோ வேற ஒருத்தர் உட்காரணும். உட்காந்து அவர் விசாரிக்கணும். விசாரிக்கும் போது முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளுக்கு தான் அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றதை முதல்ல அவங்க கேட்கணும். இதுதான் ஜனநாயக ரூல், சரிங்களா? Article sixty seven subsection B இது பிரகாரம் நோட்டீஸ் கொடுத்தா முதல்ல வந்து விவாதம் நடக்கும். அதில் முழுக்க முழுக்க எதிர்கட்சியினர் அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றதை அன்றைக்கி நாள் முழுவதும் அதை தான் கேட்பாங்க. அன்னைக்கு இந்த ஜெகதீப் தன்கர்ன்றவர் சபாநாயகரை மேலே உட்கார முடியாது, பிரசிடென்ட் அந்த சீட்டில் உட்கார முடியாது, வேற ஒரு நபர் உட்காருவாங்க. உட்காரும்போது முதல்ல எதிர்கட்சிகளை கூப்பிட்டு எதுக்காக இந்த மாதிரி நம்பிக்கை, என்ன நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்துக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது இதை பற்றியெல்லாம் மணிப்பூரில் நடக்கிறத பற்றி பேச வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மணிப்பூரில் இருக்க என்ன என்ன கேள்விகள் கேட்க வேணுமோ, இந்த அரசு எதெல்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் வந்து அங்கே ரிஜிஸ்டர் ஆகும். நம்ம வந்து என்னெல்லாம் பேசுகிறோமோ அங்கே ரெக்கார்ட், நம்ம என்ன வார்த்தைகள் பேசினாலும் ஒரு ஒரு வார்த்தையும் அதில் அங்கே பார்லிமெண்ட்டில் ரெக்கார்ட் ஆகும், அது வரலாறாக மாறிடும், சரிங்களா? அப்போது இந்த ஆட்சியினுடைய அவலங்களை, இந்த வேளாண் சட்டம் இதை எதிர்த்து இது இந்த இந்த விஷயத்துக்காக இது மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கலை, எங்களுக்கு இதுக்கு இதை விஷயம் குறித்து எந்த ஒரு சட்டம் நிறைவேற்றுறதுனாலும் டிஸ்கஷனே இல்லாமல் நடத்துகிறாங்க, இந்த மாதிரி இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு கட்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணிப்பூரில் பெண்களை கொடுமைப்படுத்தி நிர்வாணப்படுத்தி ரேப் பண்ணி அங்கே கலவரங்கள் ஏற்பட்டு ஆயுதங்கள் எல்லாம் காணாமல் போய் அதெல்லாம் பப்ளிக் கையில் கிடச்சி அவங்க மாற்றி மாற்றி சுட்டுக்கிறதும், அது ரெண்டாவது அதை விட கேவலம் எல்லா எம்எல்ஏ வீட்டையும் பூந்து அடித்து உடைக்கிறது இல்லாமல் கடைசியில் அந்த சிஎம் வீட்டையே, மணிப்பூர் சிஎம் வீட்டையே முற்றுகையிட்டு அடித்து உதைச்சதுக்கப்புறம் இராணுவத்தை அமித்ஷா வந்து இராணுவத்தை அனுப்பி அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இப்போ தான் பண்ணுறாங்க. ஒன்றரை வருஷம் கழிச்சு, ஒரு வருஷமாக அங்கே நடந்துருக்குது கலவரம். இப்போ தான் அவங்க வந்து சிஎம்ஏ ப இவங்களுடைய ஆட்சி நடக்குதுல்ல, இவங்க இவங்க கட்சி சிஎம்கே அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு இராணுவத்தை உள்ளே அனுப்பி பண்ணுறாங்க. இதை குறித்து பேசணும். அதுக்கப்புறமா பண விரயம், பப்ளிக்குடைய மணி, பொது பணத்தெல்லாம் விரயம் பண்ணுறாங்க. அந்த ப அந்த பண விரயத்தை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு ஒரு கட்சி துடிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க. இதை மாதிரி இவங்க அலிகேஷன் வைக்கும்போது இவங்க பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு ஒருத்தர் அமெரிக்காவில் அவர் தான் அதானியை போட்டு கொடுத்தாராம். ஹிண்டன்பர்குக்கு அதானி பண்ணுற தில்லாலங்கடி வேலையெல்லாம் அந்த பத்திரிகைக்கு போட்டு எழுத வச்சது அவர் தானா, அவருக்கும் காங்கிரஸுக்கும் தொடர்பு இருக்குதான். இதை பேசுனா அவங்க இதை பேசுகிறாங்க. நம்ம பேசுகிறது இந்திய மக்களுடைய பிரச்சனை, இந்த நாட்டுடைய பிரச்சனை, இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர் தான் காங்கிரஸை வந்து பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாராம், அவர் தான் வந்து அதானிக்கு எதிராக செயல்படுறாராம், இது வந்து காங்கிரஸுடைய சூழ்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வடிவேல் வந்து ஒரு பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்கு என்னெல்லாம் பாடுபடுவாங்களோ அந்த மாதிரி பாடு இங்கே பிஜேபியினர் இந்த மாதிரி ப வேலைகளில் இறங்கியிருக்கிறாங்க.
இப்போ இதையும் மீறி அதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பே கிடைக்காதனால இந்த பில், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்று போகும் என்று தெரிந்தும் அதை ஏன் கொண்டு வராங்கன்னா, அந்த நேரத்திலேயாவது இந்த விஷயங்களை எல்லாம் பேசி ஒரு அந்த மணிப்பூர் மக்களையும் நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஆபத்தையும் அதானி செஞ்சிருக்கிற ஊழலையும் எல்லாத்தையும் பதிவு பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் non con no confident bill எடுத்து வந்திருக்காங்க மோஷன். ஸோ மக்கள் வந்து இது போன்ற அராஜகமான ஒரு அரசு நம்ம தயாராக இருக்குது. தமிழ்நாட்டில் ஒன்றும் உள்ளே நுழையவே முடியாது, கேரளா உள்ள நுழையவே முடியாது பிஜேபி. இந்த மாதிரி சவுத் சைடில் வந்து ஆந்திரா இங்கெல்லாம் கூட அவங்கள டோட்டலாக ஓரம் கட்டியாச்சு. இன்னும் வந்து நார்த் இந்தியாவில் வந்து தூக்கி பிடிக்கிறது எதனாலன்னு சொன்னால், இந்த சாமி, இந்து மதம் இதுங்களை சொல்லி அவங்களெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக படிக்க விடாமல் வச்சிருந்து இந்த மாதிரியான விஷயங்களில் பாபர் மசூதி இடித்த அந்த எத்தனையோ பேர் லைஃப் இழந்துட்டு இன்னும் கூட வந்து ஆவணப்படமாக போட்டிருக்காங்க. எவ்வளோ பேர் லைஃப்பை தொலைச்சிட்டு எவ்வளோ பேர் அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவங்க குடும்பமே அழிஞ்சு போய் நாசமாக போய் நாங்கள் ஏமாந்துட்டோம், இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. இது நடுவில் வந்து அபிஷேக் மனு சிங்னு ஒரு எம்பி, அவர் பார்லிமெண்ட்டில் உட்காந்துட்டு டீ சாப்பிட எழுந்து போயிருக்கிறார் பொழுது, ஏதோ ஒரு விஷயமா இதுக்கு வெளியே போயிருக்கிறார். அவர் திரும்பி வரத்துக்குள்ளே அவருக்கு ஐநூறுரூபா கட்டு அவர் டேபிளில் வச்சுட்டு இந்த பணம் எப்படி வந்தது விசாரிக்கணுமா. இங்கே நம்ம கம்ப்ளைண்ட் இங்கே என்னன்னா, எட்டு லட்சம் பத்து லட்சம் கோடி, லட்ச லட்சமாக கோடிக்கு கே கேள்வி கேட்டுனுக்கிறோம், பல பல ஆயிரம் உயிர்கள் போனதுக்கு கேள்வி கேட்டுன்னு இருக்கிறோம், நாடு நாசமாக போயின்னு இருக்குதுன்னு கேள்வி கேட்டுக்கிறோம். அதுக்கு ஒரு ஐநூறுரூபா கட்டை வச்சுட்டு இத்தனைக்கும் வந்து அந்த அபிஷேக் மனு சிங்ன்றவர் ஒரு சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட். அவர் அவர் வந்து ஃபீஸே ஒரு வேறு லெவல். ஐநூறுரூபா கட்டுனா மிஞ்சி போனால் எவ்வளோ இருக்கும், அதில் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும். இந்த ஐம்பதாயிரத்தை வந்து பார்லிமெண்ட்டுக்கு எடுத்துன்னு வந்ததுனால ஒரு தப்பும் கிடையாது, எந்த ஒரு மாண்பும் குறைஞ்சிடாது. அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் அது என் பணமே இல்லை, அது எங்கே டேபிள் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லிட்டார். அப்படியே அவர் கொண்டு வந்தாலும் அதில் ஒரு தவறும் இல்லை. அப்படின்னா ரோட்டில் மூட்டை தூக்குறவரா பிச்சை எடுத்துனுக்கிறாரா, அவர்கிட்ட இது இவ்வளோ பணம் வந்து நீங்கள் கேட்கறதுக்கு? அவர் ஃபீஸே எத்தனையோ லட்சம் வாங்குவார். இப்போ எல்லாமே வந்து பெரிய ஆட்கள் யாருமே வந்து பணத்தை கையில் வாங்குறதும் கிடையாது, கொடுக்குறதும் கிடையாது. எல்லாம் வந்து டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர்னு ஆகிப்போச்சு. அதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஐநூறுரூபா கட்ட வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த மாதிரி எதிர்கட்சியினரை வந்து சீப்பாக டீல் பண்ணி அவங்க வாயை அடைக்கிறதுக்கு நம்ம வந்து இதை மாதிரி சீன்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காலத்தை இப்போ கூட கிடையாது, ஒரு காலத்தில் தெலுங்கு படத்தில் பார்ப்போம், ஒரேடி அராஜகம்லாம் வந்து அங்கே தான் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று கேள்விப்படும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த, நான் குறிப்பாக சங்கிகள் என்று அழைக்கப்படும் ஒட்டுமொத்த அந்த மக்கள் அவங்க எல்லாருக்கும் இந்த கோரிக்கை வைக்கிறேன். நம்ம எல்லாரை விட நம்ம நாடு ரொம்ப முக்கியமானது. நம்ம நாடு ஜனநாயகம் தான் நம்ம நாட்டினுடைய பலம். யார் வேணாலும் ஜெயிக்கட்டும், யார் வேணாலும் தேர்தலில் வந்து நம்ம நான் நம்மை ஆளட்டும். மக்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து நம்மளை ஆளட்டும். திரும்பவும் இன்னொரு வெள்ளைக்காரனை விரட்டுற மாதிரி இந்த மாதிரி இவிஎம் கையில் வச்சுக்கிட்டு, தேர்தல் ஆணையங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு எல்லா அராஜகமும் பண்ணுறவங்க. போலிங் நூறு ஓட்டு தான் போலிங் ஆகுதுன்னா கவுண்டிங்கில் நூற்றி ஐம்பது ஓட்டுக்கு ஒரு புரியறதுக்காக சொல்கிறேன். கடந்த முறையில் மகாராஷ்டிராவில் கூட அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசப்படுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் காங்கிரஸ் போயிருக்குது. அதனால் இது போன்ற அராஜகங்கள்லாம் ஒழிக்கணும்னா இந்தியா முழுவதும் பாஜக இல்லாத இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும். இதற்காக நம்முடைய தலைமுறையே போனாலும் பரவாயில்லை, மக்கள் எல்லாம் வீதிக்கு இறங்கி வந்தால் மட்டும்தான் இவர்களுடைய இவர்களுடைய இந்த அராஜக போக்கை நாம் கட்டுப்படுத்த முடியும், இவர்களை அப்புறப்படுத்த முடியும் என்று சொல்லி வருங்காலம் கண்டிப்பாக ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டராக ஆகணும் என்று மனதார எல்லார்கிட்டும் வேண்டுகோள் வைக்கிறேன். மனசாட்சி உள்ள ஒரு மனிதன், இந்தியாவை முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு மனிதன், ஜோடோ யாத்திரை என்று நடத்தி இமய முதல் குமரி வரை ஒவ்வொரு மாநிலத்தையும் தனித்தனியாக அங்கே உள்ள மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தெரிந்து கொண்ட மனுஷன். கீழே இருந்து மேலே, லெஃப்ட்லேருந்து ரைட்டு, இந்தியா முழுவதும் எல்லா கிராமங்களையும் தைரியமாக நடந்து போய் இத்தனைக்கும் அந்த குடும்பத்தில் எத்தனை உயிர் அநியாயமாக போயிருக்கு. அவங்க பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி எப்படி கொன்னாங்க, இந்திரா காந்தி எப்படி இறந்தாங்க, இதெல்லாம் சிறு வயது முதல் பார்த்த அந்த சிங்கக்குட்டிக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக எங்கே வேணாலும், எங்கே போகக்கூடாதுன்னு சொல்ல, மணிப்பூருக்கு மோடியே போக மாட்டார். மோடி மணிப்பூருக்கு போயிட்டு வர சொல்லுங்கள், போக மாட்டார். இவர் எல்லா தடைகளையும் யாருடைய எல்லாருமே சொன்னாங்க போவானான்னு, அதையும் மீறி மணிப்பூர் போயிட்டு வந்தார். எல்லா இடத்துக்கும் போகிறாரு. இப்போ கூட இந்த எங்கள் அத்ரஸ் கூட போனார், இவங்க தான் அலோவ் பண்ணலை. இந்த மாதிரி ராகுல் காந்தி நடந்தாலே பயப்படுறாங்க. இன்னும் கூட வந்து இப்போ பிரியங்கா காந்தி வேறு சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரை பார்த்தா பாஜக அரசு கொலை நடுங்குது, தர தரன்னு அது ஆடுறாங்க. அவங்க கேட்குற கேள்வி ஒன்று ஒன்றும் பீரங்கியில் டமால் டமால் சுடுற மாதிரி இருக்குது, யாராலையும் பதில் சொல்ல முடியல. அதனால் வருங்காலத்தில் ராகுல் காந்தி என்று பிரதமர் ஆகிறாரோ அன்று மீண்டும் பழைய நிலைமைக்கு இந்தியா திரும்பும், வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இந்தியாவும் உருவெடுக்கும், ஜனநாயகம் மலரும் கேட்டு அனைவருக்கும் அடுத்து ஒரு நல் முக்கியமான விஷயம் செய்தியோடு உங்களை சந்திக்க வரும் வரை நன்றி விடைபெறுகிறேன். புரசை Rameshkannan. சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.